Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம எந்த திசையில் தலை வச்சு தூங்குறது நல்லது, எந்த திசையில் தலை வச்சு படுக்கவே கூடாது அப்படின்ற எல்லா தகவலையும், அதோட குறிப்பாக ஒரு குழந்தை இருக்காங்க வீட்டிலனா அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க மேலும் மேலும் நல்ல நிலைக்கு போகணும், படிப்பில் நாட்டம் அதிகமாகும் அப்படின்னா அவங்க எந்த திசையில் தலை வச்சு படுக்கணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்க்கலாம். இறை தேடுற நம்ம இந்த இறைவனையும் BhairavaViews786 மூலியமாக இணைந்து தேடுவோம் வாங்க. ஒரு மனிதனாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னா மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துல குறிப்பாக சொல்லப்படக்கூடியது நிம்மதியான தூக்கம். ஒருத்தவங்க நல்ல நிம்மதியாக தூக்கத்தை மேற்கொண்டாதான் அவங்களுக்கு உடல் ஆரோக்கியமும் இருக்கும் அப்படின்றதும், அவங்க வந்து வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய வேலைக்கு நல்ல தூக்கம் அப்படின்றது முக்கியமான விஷயமாக இருக்கு. அதுலேயும் நம்ம தூங்கக்கூடிய அறையும் வந்து அமைதியாகவும் வெளிச்சம் இல்லாமலும் இருக்கிறது அப்படின்றதும் முக்கியமான விஷயம். அதே போல் இப்போ நம்ம ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னு பார்த்தா எந்த அளவுக்கு வந்து வாஸ்து சாஸ்திரத்தை படி பார்த்து அந்த வீடை வாங்குறோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து எந்த இடத்துல எந்த திசையில தலை வச்சு படுக்கிறோம் அப்படின்றதும் வந்து இந்த வாஸ்து சாஸ்திரத்துல வருது. ஒரு மனுஷனுக்கு 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா தூங்கணும் அப்படின்றது. இது மாதிரி தூங்கினாதான் உங்களுடைய மூளை, உடல்நலம் எல்லாமே வந்து சீரான நிலையில வந்து செயல்பட முடியும். வாங்க இப்ப எந்த திசையில தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்றத முதல்ல பார்த்துப்போம். நம்ம பெரியவங்க எல்லாமே சொன்னது வடக்குல தலை வச்சு படுக்கக்கூடாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதற்கான காரணம் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். இப்ப நம்ம வடக்கு திசையில தலை வச்சு தூங்குறது நல்லது இல்லை அப்படின்றத கருத்து இருக்கு. ஒருத்தவங்க வடக்கு திசையில தலை வச்சாங்கன்னா அவங்களுடைய கால் நீட்டுற இடம் வந்து தெற்கு திசையாக இருக்கும். அதுடைய விளைவாக உடல்ல ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் மேம்படும். அடுத்தது உடல்நல பிரச்சனைகள் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். குறிப்பாக வடக்கு திசையில தலை வச்சு தூங்கினா அவங்களுக்கு ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கு அப்படின்றத நம்ம ஈஸியா சொல்லிடலாம். அவங்களுக்கு செல்வம், வேலை, குடும்பத்துல நிம்மதி, இந்த மாதிரியான விஷயங்களையும் பிரச்சனைகள் இருக்கும். நம்ம இறந்த உடலை மட்டும்தான் வடக்கு திசையில தலை வச்சு வைக்கக்கூடிய வழக்கத்தை நம்ம வச்சிருக்கோம். அதற்கான காரணங்களும் இருக்கு. அதனாலதான் நம்ம முன்னோர்கள் வடக்குல தலை வச்சு படுத்தா வந்து கெட்டது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரி வாங்க, இந்த வடக்குல வந்து தலை வச்சா என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்ப தெற்குல தலை வச்சு படுக்கிறோம் அப்படின்னா என்ன மாதிரியான நமக்கு நன்மைகள் ஏற்படுமா, கெட்டது ஏற்படுமான்னு பார்ப்போம். இந்த திசையில நம்ம குறிப்பாக தலை வச்சு படுக்கிறது அப்படின்றது நமக்கு என்ன, தெற்குல தலை வச்சு படுத்தா நம்ம வந்து வடக்குல காலை நீட்டி இருப்போம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு வந்து புகழ், செல்வம், வெற்றி இது எல்லாம் நம்மளை தேடி வர்றதோட மன அமைதி, உடல் ஆரோக்கியம் மேம்படும். மன அமைதியும் ரொம்ப முக்கியம், உடல் ஆரோக்கியமும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் முன்னோர்கள் வந்து தெற்குல தலை வச்சு படுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது கிழக்குல தலை வச்சு படுத்தா என்ன மாதிரியான இப்போ நமக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்ட்டு நம்மளுடைய நிபுணர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, இந்த திசையில தலை வச்சு தூங்கும் பொழுது நம்ம வந்து நேர்மறை ஆற்றல் நமக்கு அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டோம். உடலுக்கு அனைத்து வகையான நேர்மறை ஆற்றலையும் நமக்கு கிழக்கு திசையில தலை வைக்கும் பொழுது கிடைக்கும் அப்படின்றதும், இந்த திசையில தலை வச்சு தூங்குனா நிம்மதியான தூக்கம் நமக்கு கிடைக்கும். ஒரு தூக்கம் அப்படின்னா நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம் ஏற்படும். நிறைய பேருக்கு தூக்கம் இல்லாத பிரச்சனைகள் இருக்கு. இந்த மாதிரியான டைரக்ஷன்ல நீங்க மாத்தி படுத்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். இப்ப வந்து நல்லா தூங்கிட்டா அடுத்த நாள் வந்து நமக்கு முழு ஆற்றலோட சுறுசுறுப்பாக நம்ம வேலைகள் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே செய்ய முடியும். அதே போல மேற்கு திசையிலையும் தலை வச்சு படுக்கிறது சிறந்த பலன்களை கொடுக்கும். மேற்கு திசையில தலை வச்சு படுத்தா ஒரு ஒரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். என்ன மாதிரின்னு பார்த்தா, நிறைய பணக்காரங்கள் எடுத்து பார்த்தா அவங்க வந்து தலை வச்சு படுக்கக்கூடிய திசையாக இந்த மேற்கு திசை இருக்கு. அந்த மாதிரி படுக்கும் பொழுது பெயர், புகழ் இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். அதே போல தூங்கும் பொழுது நம்ம வந்து இந்த மாதிரியான திசையில நம்ம பயன்படுத்தும் பொழுது வாழ்க்கைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான வந்து முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். இப்போ குழந்தைகளுக்கு எந்த திசையில படுக்கணும்னு சொல்லிட்டு அதையும் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? வாங்க அது என்னன்னு பார்ப்போம். குழந்தைகள் கிழக்கு திசையில தலை வச்சு படுத்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லா படிக்கிறதுக்கான ஆற்றல், நினைவாற்றல் அவங்களுக்கு அதிகமாகும். படிப்பில் முழு கவனத்தோடு அவங்க செயல்படுவாங்க. அதே மாதிரி அக்கௌண்ட் வேலை பார்க்குறவங்க அவங்க எல்லாருமே கிழக்கு திசையில் தலை வச்சு தூங்குனா அவங்களுடைய மூளை எப்பவுமே தூக்கத்துலேயும் சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்றதும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் தேவைப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரியான திசையை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கிட்டு அந்த திசையில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தது குறிப்பாக செய்யக்கூடாத திசை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வடக்கில் மட்டும்தான் தலை வைக்கக்கூடாது. மீதி இருக்கிற மூன்றுன்ற திசையில் எந்த திசை வேணாலும் நீங்கள் வந்து படுத்து தூங்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான விருப்பங்கள் நிறைவேறணுமோ அதை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டு அந்த திசையில் நீங்கள் தூங்குற பழக்கத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.